அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எங்களுடைய பள்ளிவாயலை பார்வையிட வேண்டும் என்ற நோக்கத்தில் தூரத்திலே இருந்து, களுவாஞ்சிக்குடியிலே இருந்து கிறித்தவ சகோதர சகோதரிகளாகிய நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் இஸ்லாமிய சமூகம் சார்பாக, இந்த பள்ளிவாயலினுடைய நிர்வாகிகள் சார்பாக நெஞ்சார்ந்து வரவேற்று கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய நாள் காலை ஒரு பத்து மணி இருக்கும். சகோதரர் ரைஸ் நலீமி அவர்கள் தொலைபேசி அழைப்பு ஒன்றை ஏற்படுத்தி, இவ்வாறு ஒரு கிறித்தவ சகோதரிகள், ஒரு முன்பள்ளி பாடசாலையினுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பள்ளி வாயில்களை தரிசிப்பதற்காக, மத ஆலயங்களை தரிசிப்பதற்காக ஒரு சுற்றுலா வருகிறார்கள். அந்த வகையில் ஓட்டமாவடியில் உங்களுடைய உங்களுடைய பொறுப்பிலே இருக்கிற ஒரு பள்ளி வாயிலை பார்வையிடுவதற்காக அவர்களுக்கு அனுமதி கொடுக்க முடியுமா என்று கேட்டார். நான் அவரை ஒரு பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக வரலாம் என்று அவருக்கு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். எங்களுடைய பள்ளிவாயலை பற்றி, முஸ்லீம்களுடைய வணக்க வழிபாடுகளை பற்றி உங்களுக்கு ஒரு சில விடயங்களை நாங்கள் இங்கே அறிமுகம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இதுதான் எங்களுடைய பள்ளிவாயல். அதிகமான பள்ளிவாயல்கள் இருக்கும். பொதுவாக பள்ளிவாயல்கள் என்பது, பள்ளிவாயல்கள் என்றால் இறை ஆலயங்கள், இறைவனை வணங்குவதற்கான இறைவனுடைய மாளிகை, இறைவனுடைய வீடு, இறை ஆலயம் என்று அதற்கு சொல்லுவோம். எங்களுடைய பள்ளிவாயலில் நீங்கள் பார்க்கலாம், எந்த விதமான உருவச் சிலைகளும் இருக்காது. நாங்கள் எந்த உருவங்களையும் வழிபட மாட்டோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு பவர்ஃபுல் சக்தி இருக்கிறது, அதுதான் கடவுள், அதுதான் இறைவன். இறைவனை நாங்கள் காண முடியாது. இறைவன் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், இறைவன் எங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறான். அந்த இறைவன் தான் இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் படைத்தான். ஒரு நாள் இந்த உலகம் முழுவதும் அழிந்துவிடும். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாமே அழிந்துவிடும். அந்த இறைவன் மட்டும் அழிய மாட்டான். அதற்கு பிறகு இறைவன் எழுப்பி விசாரிப்பான். அதற்கு மறுமை நாள் என்று நாங்கள் சொல்லுவோம். அப்பொழுது இறைவன் விசாரித்து இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்கள் நன்மை செய்தவர்கள் யார், தீமை செய்தவர்கள் யார் என்று இறைவனுடைய நீதிமன்றிலே விசாரணை செய்யப்பட்டு நன்மை செய்தவர்களுக்கு சுவனமும் தீமை செய்தவர்களுக்கு நரகமும் கொடுப்பான் என்றெல்லாம் நாங்கள் நம்புகிறோம். இதுதான் எங்களுடைய அடிப்படை நம்பிக்கை.
இந்த நம்பிக்கைக்கெல்லாம் அப்பால் நாங்கள் எல்லோரும் இனத்தால் மனிதர்கள். நாங்கள் வாழுகிற தேசத்தால் இலங்கையர்கள், பேசுகிற மொழியால் நாங்கள் கிழக்கிலே நாங்கள் தமிழர்கள். அதே நேரத்தில் நாங்கள் எல்லோரும் மனிதர்கள். அது எந்த மொழி பேசுகிறவர்களாக இருந்தாலும், எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் எல்லோரும் இனத்தால் மனிதர்கள். எங்கள் எல்லோருக்கும் ஒரு தாயும் ஒரு தந்தையும் தான். நாங்கள் எல்லோரும் ஆதம் என்று சொல்லுகிற ஒரு மனிதனுக்கும் ஹவ்வா என்று சொல்லுகிற ஒரு பெண்ணுக்கும், கணவன் மனைவி, தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள்தான் இந்த உலகத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த மனிதர்களும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படித்தான் எங்களுடைய அருள்மறை குர்ஆன் சொல்லுகிறது. எங்களுடைய குர்ஆன் என்பது இறைவனால் எங்களுடைய நபிகள் நாயகம் அவர்களுக்கு இந்த மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக இறக்கி அருளப்பட்ட வேதம். அந்த அருளப்பட்ட வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. நாங்கள் ஆதம் என்று சொல்லுவோம், நீங்கள் ஆதாம் என்று சொல்லுவீர்கள். நாங்கள் ஹவ்வா என்று சொல்லுவோம், நீங்கள் ஏவாள் என்று சொல்லுவீர்கள். எப்படியானாலும் அந்த ஆதாமுக்கும் அந்த ஏவாளுக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மனிதர்களும். நீங்களும் சரி, நாங்களும் சரி, அல்லது வெவ்வேறு மொழி பேசுகிற வெவ்வேறு நாட்டிலே இருக்கிற வெவ்வேறு நிறத்தவர்கள், எந்த நிறத்தவர்களாக இருந்தாலும் சரிதான், எல்லோருடைய தாயும் தந்தையும் ஆதாமும் ஏவாளும் தான். அப்ப எங்களுடைய நபிகளும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இறைவன் முதன் முதலிலே ஆதாமை படைத்தான். அவருடைய விலா எலும்பிலே இருந்து அவருடைய துணைவி ஏவாளை படைத்தான். இரண்டு பேரையும் சுவனத்திலே இறைவன் குடியமர்த்தினான். குடியமர்த்திவிட்டு ஒரு கனியை புசிக்கக்கூடாது என்று தடையும் விதித்தான். எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்க கொடுத்த கடவுள் அவர்களை ஒரே ஒரு கனியை மட்டும் புசிக்கக்கூடாது என்று தடை விதித்தான். ஆனால் சாத்தான் என்று ஒன்று இருக்கிறது. நீங்களும் சாத்தான் என்று நம்புகிறீர்கள், சாத்தான் இருப்பதை நம்புகிறீர்கள். சாத்தான் இவர்களை வழிகெடுத்து இவர்களை அந்த கனியை புசிக்கச் செய்து அதன்பால் இவர்களுக்கு ஆசையை ஊட்டி ஆர்வத்தை தூண்டி இவர்கள் இறைவனுடைய கட்டளையை மீறி மனிதர்கள் என்ற அடிப்படையில் அந்த கனியை புசித்தார்கள். அதனால் இறைவன் அவனுடைய கட்டளையை மீறியதற்காக அவர்களை உலகுக்கு அனுப்பினான். உலகத்திற்கு அனுப்பியதற்கு பிறகு அவர்கள் தாங்கள் செய்தது தவறு, எனவே இறைவன் நம்மை தடை செய்ததை நாம் புசித்திருக்க கூடாது என்று அவர்கள் புரிந்து கொண்டு இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரினார்கள். இறைவன் அவர்களை மன்னித்தான். அதற்கு பிறகு இறைவன் அவர்களை இரண்டு பேரையும் சேர்த்தான். அவர்கள் சேர்ந்ததன் மூலமாகத்தான் இந்த குழந்தைகள், இந்த மனித சமுதாயம் பல்கி பெருகியது என்று எங்களுடைய திருமறை குர்ஆனும் சொல்லுகிறது, எங்களுடைய நபிகள் நாயகம் அவர்களும் சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் நம்புகிறோம். அப்ப இது ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படை. நீங்கள் கிறித்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு நாட்டவர்களாக இருக்கலாம், வெவ்வேறு நிறத்தவர்களாக இருக்கலாம், யாரு எவ்வாறாக இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒரு தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் பிறந்தவர்கள் தான்.
அவரவர்கள் புரிந்து கொண்டதன் அடிப்படையில், விளங்கி கொண்டதன் அடிப்படையில் அவரவர்களுடைய செயற்பாடுகள், அவரவர்களுடைய கடைபிடிக்கிற மதங்கள் வேண்டுமாக இருந்தால் வேறாக இருக்கலாம். நான் இங்கு அடுத்த மதத்தை பற்றி தவறாக பேசவோ அல்லது அடுத்த மதத்தினுடைய வழிபாடுகளை அல்லது வணக்கங்களை, கொள்கை கோட்பாடுகளை பற்றி நான் குறைத்து பேசவோ நான் இங்கு வரவில்லை. எனக்கு தெரியும் என்னுடைய மார்க்கத்தை பற்றி மட்டும்தான், இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி மட்டும் எனக்கு தெரியும் என்பதனால் எங்களுடைய இஸ்லாமிய சமயம் எதை சொல்லுகிறது என்பதை மட்டும் உங்களுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். நீங்கள் எங்களுடைய இந்த பள்ளி வாயிலுக்குள் வந்திருக்கிறீர்கள். எங்களுடைய பள்ளி வாயிலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் எங்களுடைய மார்க்கம் சுத்தமாக வர வேண்டும் என்று சொல்லுகிறது. அதனால தான் நாங்கள் நீங்கள் உள்ளே வருகிற பொழுது நீங்கள் உங்களுடைய ஆடையை கழட்டி விட்டு வாருங்கள் அல்லது தலையை நீங்கள் மறைத்து கொண்டு வாருங்கள் என்றெல்லாம் நாங்கள் சொல்லவில்லை. அதனால் நாங்கள் காலை கழுகி விட்டு என்றால் எந்த மத ஆலயங்களாக இருந்தாலும் அந்த மத ஆலயங்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், தூய்மையான இடமாக இருக்கிறது காரணத்தினால் உங்களுடைய கால்களை கழுகிவிட்டு உள்ளே வந்து அமருவதற்கு நாங்கள் அனுமதித்திருக்கிறோம். நீங்கள் எங்களுடைய இந்த பள்ளிவாயிலை பள்ளிவாயிலுக்குள் நீங்கள் முழுமையாக பார்க்க பார்க்கலாம், சுற்றி பாருங்கள். நாங்கள் எந்த ஒரு சிலைகளையும் வணங்க மாட்டோம். யாருடைய புகைப்படங்களையும் தொங்க விட்டு வணங்க மாட்டோம். அல்லது யாராவது இறந்ததற்கு பிறகு அவர்களை அடக்கம் செய்துவிட்டு அவர்களை அவர்களுடைய அந்த வணக்க ஸ்தலத்தை நாங்கள் வழிபட மாட்டோம். நாங்கள் வேறு எங்களுடைய கற்பனைகள் அடிப்படையிலே இப்படித்தான் கடவுள் இருக்கும் என்று நாங்கள் ஒரு சிலையை வடித்து பள்ளிவாயிலுக்குள்ளே நாங்கள் கொழுகி வைத்து விட்டு நாங்கள் வணங்க மாட்டோம். நாங்கள் என்ன நம்புகிறோம்? எங்களுடைய நம்பிக்கை என்ன? இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் எங்களுடைய கண்ணுக்கு புலப்படாத ஒரு சக்தி. அவன்தான் இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்திலே இருக்கிற அத்துணை ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் அவன்தான் படைத்தான். இந்த உலகம், உலகத்திலே இருக்கிற எல்லா படைப்பினங்களும் ஒரு நாள் அழிந்து போகும். அந்த இறைவன், அந்த பவர்ஃபுல் சக்தி, அந்த கடவுள் மட்டும் அழிய மாட்டான். நாங்கள் எல்லாம் ஒரு கால ஒரு நாள் எழுப்பி விசாரிக்கப்படுவோம். அந்த விசாரணையில் இறைவன் தீர்ப்பு வழங்குவான். அவன்தான் அந்த தீர்ப்பு நாளினுடைய அதிபதியாக இருப்பான். அதற்கு பிறகு இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நன்மை செய்தவர்களுக்கு இறைவன் சொர்க்கத்தை பரிசாக கொடுப்பான். தீமையை செய்தவர்களுக்கு நரகம் என்று சொல்லுகிற ஒரு தண்டனைக்கான ஒரு இடத்தை இறைவன் அவர்களுக்கு கொடுப்பான். அந்த சுவர்க்கம் என்பது அது காலத்தால் அழியாதது என்று நாங்கள் நம்புகிறோம். இதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அப்ப எங்களுடைய மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்றால், மனிதனுக்கு நன்மை செய்ய முடியாத, மனிதனுக்கு ஒரு தீங்கு விளைவிக்க முடியாத, மனிதனாகவே கற்பனை செய்து கொண்டு உருவமைத்த சிலைகளையோ அல்லது மனிதனுடைய கண்ணுக்கு தெரிகிற இறைவனுடைய படைப்பினங்களையோ வணங்கக்கூடாது, வழிபடக்கூடாது. அப்ப நாங்கள் இந்த பள்ளி வாசலில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த திசை இந்த பக்கம் இருக்கிறதே, இந்த பக்கமாகத்தான் நாங்கள் முன்னோக்கி நின்று எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் செய்வோம். நாங்கள் எதை முன்னோக்கி வணங்குகிறோம்? சிலர்களுக்கு மத்தியிலே தவறான ஒரு புரிதல் இருக்கிறது. மக்காவிலே, சவுதி அரேபியாவிலே இருக்கிற மக்கா என்று சொல்லுகிற ஒரு ஊரிலே ஒரு கஅபத்துல்லா என்று சொல்லுகிற ஒரு ஆலயம் இருக்கிறது. அப்படி ஒரு கருப்பு பெட்டி மாதிரி இருக்கும். அது பெட்டி கிடையாது, ஒரு கட்டிடம் அது.
அந்த கட்டிடத்திற்கு கஅபா என்று நாங்கள் சொல்லுவோம். கஅபா என்று சொல்லுகிற ஒரு ஆலயம். அந்த ஆலயம் உலகத்தில் நான் சொன்னமே, எங்களோட ஆதாம் முதல் மனிதர், முதல் மனிதரை படைத்த பொழுது அந்த முதல் மனிதரால் கட்டப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட இடம். அவருடைய அதற்கு பிறகு நாங்கள் இப்ராஹிம் என்று சொல்லுவோம், நீங்கள் ஆபிரகாம் என்று சொல்லுவீர்கள். நாங்கள் இஸ்மாயில் என்று சொல்லுவோம், நீங்கள் இஸ்மவேல் என்று சொல்வீர்கள். அந்த ஆபிரகாமும் இஸ்மவேலும் தந்தையும் மகனும் இரண்டு பேரும் இறைவனுடைய தீர்க்கதரிசிகள். அவர்களால் அந்த காபா என்று சொல்லுகிற அந்த கருப்பு கட்டிடம் புனர் நிர்மாணம் செய்யப்படுகிறது. அதை நோக்கித்தான் நாங்கள் வணங்குவோம். அப்ப அந்த கஅபா என்று சொல்லுகிற அது அது இருக்கிற திசையை நோக்கித்தான் நாங்கள் வணங்குவோம். நாங்கள் அந்த கருப்பு கட்டிடத்தை நோக்கியெல்லாம் வணங்குவது கிடையாது. கட்டிடத்தையும் வணங்க மாட்டோம். கட்டிடம் அமைந்திருக்கிற திசையை நோக்கி வணங்குவோம். அது முதன் முதலிலே உலகத்திலே இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம் என்பதனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில நோக்கி வணங்கினால் அது ஒரு சரியான ஒரு யூனிஃபார்மாக இருக்காது, ஒரு சரியான ஒரு செட்டப்பாக இருக்காது. அதனால உலகத்துல எங்க இருந்தாலும், உலகத்துல எந்த திசையில இருந்தாலும் நாங்கள் அந்த கஅபத்துல்லா என்று சொல்லுகிற இறைவனை வணங்குவதற்காக முதல் மனிதரால் அடையாளப்படுத்தப்பட்டு ஆபிரகாமாலும் இஸ்மவேலாலும் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு காலத்துக்கு காலம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட அந்த ஆலயம் இருக்கிற திசையை நோக்கித்தான் உலகத்தில் எந்த பகுதியில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் முஸ்லீம்கள் நாங்கள் வணங்குவோம். இதுதான் எங்களுடைய இந்த வணக்க வழிபாடு. எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் நாங்கள் இந்த இறை ஆலயத்திற்கு பள்ளி வாயிலுக்குள் வந்து நாங்கள் வணக்கம் செய்ய வேண்டும், புரிய வேண்டும். நாங்கள் மனிதர்களுக்கு மனிதர் தலையை வைத்து நாங்கள் அவர்களுக்கு வணக்கம் செலுத்த மாட்டோம், சாஷ்டாங்கம் செய்ய மாட்டோம். அது எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் தலையை வைத்து நாங்கள் சாஷ்டாங்கம் செய்வதாக இருந்தால் எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் இறைவனை வணங்குகிறோம். எங்களுடைய கண்ணுக்கு தெரியாத பவர்ஃபுல் சக்தி எங்களை எல்லாம் படைத்து ஆக்கவும் காக்கவும் அழிக்கவும் சக்தி உடைய ஒரு பவர்ஃபுல் சக்தி இருக்கிறதை கடவுள், அந்த கடவுளை வணங்குகிறோம் என்று நினைத்து கொண்டுதான் நாங்கள் வணங்குவோம். எங்களுக்கு முன்னால் வேறு எதையும் வைத்தெல்லாம் நாங்கள் வணங்க மாட்டோம். ஆனாலும் நாங்கள் எந்த ஒன்றையும் முன்னுக்கு வைத்து வணங்காவிட்டாலும் கூட எங்களுடைய நபிகள் என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் இறைவனை பார்க்காவிட்டு பார்ப்பதைப் போல வணங்க வேண்டும். நீங்கள் இறைவனை பார்க்காவிட்டாலும் அந்த கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் என்கிற எண்ணத்தை உள்ளத்தில் ஆழமாக பதித்து கொண்டு கடவுள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லித்தான் நாங்கள் வணங்குவோம். அந்த வணக்க வழிபாடுகளை ஈடுபடுகிற பொழுது நாங்கள் திரும்பி பார்க்க மாட்டோம், பேச மாட்டோம், சிரிக்க மாட்டோம். இப்படி முழுமையாக நாங்கள் கடவுள் மீது பக்தி கொண்டு கடவுள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு என்று சொல்லி நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுடைய வணக்க வழிபாடுகளை நாங்கள் செய்வோம். ஒரு நாளைக்கு முஸ்லிம்களாகிய எங்களுக்கு ஐந்து நேரம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பள்ளி வாயிலுக்கு சென்று வணக்கம் புரிய வேண்டும், கடவுளை வழிபட வேண்டும் என்று சொல்லுவது எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு கட்டாயமாக எங்களுக்கு கடமையாக்கி இருக்கிற விதித்திருக்கிற ஒரு கடமை. அதனால நாங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் என்ன செய்வோம்? பள்ளி வாயிலுக்கு வருவோம்.
சூரியன் உதிப்பதற்கு முன்னால் ஃபஜ்ருடைய நேரம் என்று சொல்லுவோம். சூரியன் உதிப்பதற்கு முன்னால் அதிகாலை பொழுதிலே ஒரு வணக்கம் செய்வோம். அதே போல சூரியன் உதித்து உச்சியிலே இருந்து கொஞ்சம் சாய்ந்ததற்கு பிறகு மதிய நேர வணக்கம் ஒன்று செய்வோம். அதே போல சூரியன் நன்கு சாய்ந்து அஸ்தமிப்பதற்கு முன்னால் ஒரு வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். பள்ளிவாயிலிருந்து அழைப்பொலி கேட்கும், சென்று நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். சூரியன் அஸ்தமித்ததற்கு பிறகு ஒரு மாலை நேர வணக்கம் ஒன்று இருக்கிறது, வழிபாடு, அதை செய்ய வேண்டும். சூரியன் மறைந்து சற்று நேரத்திற்கு பிறகு இரவு நேரம் ஒரு வணக்கம் இருக்கிறது, அதையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். இப்படி ஒரு முஸ்லீமாகிய நாங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் இந்த பள்ளி வாயிலே அழைப்பொலி கேட்கும். இந்த அலைப்பொலி கூட என்ன மொழி பேசினாலும் அலைப்பொலி ஒரு மொழியிலே தான் இருக்கும், அரபு மொழி. அந்த அலைப்பொலி கேட்கிற பொழுது நாங்கள் பள்ளி வாயிலுக்கு சென்று எங்களுடைய வழிபாடுகளை, எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம். இதுதான் எங்களுடைய பள்ளிவாயல். எங்களுடைய இந்த பள்ளிவாயலை பொறுத்த வரைக்கும் இதற்கென்று ஒரு நிர்வாகம் இருக்கும். ஆனால் இந்த பள்ளிவாயலுக்குள் வருகிற பொழுது நாங்கள் சுத்தத்தோடு வர வேண்டும். முஸ்லிம்களாகிய எங்களுக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால் உளச்சுத்தம், உடல் சுத்தம், இடச்சுத்தம் என்று இந்த மூன்று சுத்தங்களும் எங்களுக்கு இருக்க வேண்டும். அதனால் நாங்கள் வருகிற பொழுது இறைவனை மட்டும்தான் வணங்குவோம் என்கிற உளச்சுத்தத்தோடு வருவோம். அது வருவதற்கு முன்னால் நாங்கள் வந்து உது என்று சொல்லுவோம். நாங்கள் வாய்களை கொப்பளித்து, கைகளை கழுகி, முகத்தை கழுகி, காதை காது தலைகளை எல்லாம் தடவி செய்து கொண்டு, கால்களை எல்லாம் கழுவி சுத்தமாக வருவோம். சுத்தமாக நாங்கள் தொழுவோம். எப்பொழுதும் எங்களுடைய பள்ளிவாயல் இதை போன்று சுத்தமாகவே இருக்கும். எனவே எங்களுடைய வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக நான் சொல்லுகிற ஒரு செய்தி இதுதான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம், சந்தேகத்தை கேட்டுக்கொள்ளலாம். அதனால் எங்களுடைய மார்க்கம் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை, ஐக்கியம், இதைத்தான் எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு போதிக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் எங்களுடைய பள்ளிவாயலை சுற்றி பார்ப்பதற்காக வருகை தந்த உங்களுக்கும், இதை எங்கள்கிட்ட அனுமதி கேட்டு பெற்றுக் கொடுத்த சகோதரர் ரைஸ் நலிமி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பள்ளி நிர்வாகிகள் இருக்கிறார்கள், தலைவர் இருக்கிறார், உபதலைவர் இருக்கிறார், செயலாளர் இருக்கிறார், சமூக சேவை செய்யக்கூடிய நண்பர் நியாஸ் ஆஜியார் இருக்கிறார், எல்லோரும் இருக்கிறார்கள். உங்களுக்கு மார்க்கம் சம்பந்தமாக ஏதாவது எங்களுடைய இஸ்லாத்தை பற்றி, எங்களுடைய பள்ளி வாயிலை பற்றி என்ன சந்த சந்தேகம் இருப்பா இருக்குமாக இருந்தாலும் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய வருகை எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்படி போய் பார்க்க வேண்டும். இப்படி பள்ளி வாயிலை பார்த்தா தான் பள்ளி வாயிலில் முஸ்லீம்கள் கத்தி வச்சிருக்கிறாங்களா, வாள் வச்சிருக்கிறாங்களா, அல்லது உருவச்சில வழிபாடுகளை செய்கிறாங்களா என்கிற எல்லா விஷயங்களையும் உங்களால் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும், அவதானிக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய பள்ளிவாயலுக்கு வந்து பள்ளிவாயல் எங்களுடைய பள்ளிவாயல் சம்பந்தமாகவும் முஸ்லீம்களாக எங்களுடைய நிலைப்பாடு வணக்க வழிபாடு சம்பந்தமாகவும் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்த உங்களுக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.